பழமுதிர்ச்சோலையும் தனியான படைவீடு அன்று. பொய்யடிமை இல்லாத புலவர் என்று குறிப்பிடும் தொகையடியார்களில் நக்கீரரையும் ஒருவராகக் கூறுவர். அதுபோல் அவர் பாடிய பொதுத்தலமாகிய பழமுதிர்ச்சோலைகளுள் முதன்மையானது சோலைமலை என்று கருதுகின்றனர். மதுரையை அடுத்த திருப்பரங்குன்றத்தில் தொடங்கிய ஆற்றுப்படை பயணம் அதே மதுரையை அடுத்த சோலைமலையில் நிறைவு பெறுகிறது. மதுரைக்கு வடகிழக்கே 19 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் உள்ளது. பழம் முற்றிய சோலை என்றும் பழம் உதிரும் சோலை என்றும் பழமுதிர்ச்சோலைக்கு இருவிதமான விளக்கங்கள் கூறுவர். திருமாலின் பெருமைகளை பலவாறு பேசி அவருடைய மருகன் என்று முருகனை போற்றுவது அருணகிரிநாதரின் திருப்புகழ் நெறியாகும். அதற்கேற்ப இத்தலத்தில் தெற்குப்புற அடிவாரத்தில் பஞ்ச ஆயுதங்கள், அதாவது சங்கு, சக்கரம், கதாயுதம், வில், வாள் ஆகிய 5 படைக்கலன்கள் தாங்கி தேவியருடன் கோவில் கொண்டு திருமால் அருள் பாலிக்கிறார். முதலில் நாம் சிந்திக்க இருப்பது கோவில் அமைப்பு.